பெரம்பூரில் நடைபெற்ற திமுக நிகழ்ச்சிகளில் காங்கிரஸ் கட்சியினருக்கு முக்கியத்துவம் அளிக்காததற்கு வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி வருத்தம் தெரிவித்துள்ளார். வடசென்னை தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட உள் விளையாட்டு அரங்கம் மற்றும் CPCL நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதியில் கட்டப்பட்ட அங்கன்வாடி கட்டிடத்தை வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பெரம்பூரில் நடைபெற்ற திமுக நிகழ்ச்சிகளில் காங்கிரஸ் கட்சியினருக்கு முக்கியத்துவம் அளிக்காததற்கு வருத்தம் தெரிவித்தார். கூட்டணி பிரச்சனைகளை முதல்வரிடம் நேரடியாக பேசி தீர்த்துக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
போன அந்த எம்பி எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு வந்து எங்க எங்களுடைய கட்சியில வந்து மிக வலுவாக இருந்த திண்டுக்கல் தொகுதியை கம்யூனிஸ்ட் பார்ட்டி அவர்களுக்கு கொடுத்து அப்போதான் வந்து கூட்டணி எல்லா கட்சி இதுவும் வெற்றி பெறும் அளவிக்கிறோம். அதனால வந்து ஒரு சிறு சிறு ஏதாவது வந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் அது அவர்கள் டைரக்டா வந்து முதலமைச்சர் அவர்கள்ட்ட பேசினாலே வந்து அது தீர்ந்துவிடும். இது வந்து ஒரு பெரிய விஷயமா இந்த கூட்டணியின் பலத்தை பற்றி எதிர்கட்சிகளே பொறாமை.